குட்டிகளே, வாங்க, நெருக்கமா உட்காருங்க. உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லுகிறேன். நல்ல மனசுக்கு பதில் எப்போதும் நல்லதுதான் வரும் என்பதை கற்றுத்தரும் கதை இது. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு சின்ன கிராமம் இருந்தது. பச்சை நெல் வயல்கள் அலை மாதிரி ஆடியது. ஆற்றங்கரை சூரிய ஒளியில் மினுங்கியது. உயர்ந்த தென்னை மரங்கள் காற்றில் சலசலத்து நின்றன. அந்த சின்ன சின்ன அழகான வீடுகளுக்குள்ள ஒரு விவசாயி வாழ்ந்தான். அவன் பெயர் ராமு. ராமுவின் வீடு சின்னதுதான், நிலமும் சின்னதுதான். ஆனா அவன் மனசு பெரிய கடல் மாதிரி. ஒவ்வொரு காலையும் சூரியன் உதிக்கும் முன்னாடியே அவன் பசுமாட்டையும் நெல் கருவியையும் எடுத்துக்கொண்டு வயலில் வேலை செய்யப் போவான். வியர்வை துளிகள் வழிந்தாலும் முகத்தில் எப்போதும் ஒரு சிரிப்புதான் இருக்கும். அப்புறம் ஊருக்காரர்கள் வந்து, ஐயோ ராமு, நீ நல்ல மனிதன். எப்போதுமே பிறரை குறித்துதான் நினைப்பாய் என்று பாராட்டுவார்கள். வீட்டிலோ எளிமையான வாழ்க்கைதான். ராமுவின் மனைவி நல்ல சாந்தமான பெண். அவள் தினமும் அடுப்பில் சுலபமா சமைப்பாள். இரண்டு குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பெண், சாப்பிடும்போது அப்பா, இன்னும் கொஞ்சம் சோறு கிடைக்குமா என்று கேட்பார்கள். ஆனால் பாத்திரத்தில் சோறு மிகக் குறைவு. ராமு அன்போட குழந்தைகளை தழுவி மெதுவா சொல்வான், பசிக்கட்டும் பசிக்கட்டும், நல்ல மனசிருந்தா நம்ம வாழ்க்கை எப்போதும் வறுமையில்லை. ஒரு மாலை வயலில் வேலை முடிச்சு வீடு திரும்பும்போது ராமு காடு வழியா நடந்துகிட்டிருந்தான். சூரிய அஸ்தமனத்தில் வானம் பொன்னிறமாக இருந்தது. பறவைகள் கீச்சு கீச்சு என்று பாடிக்கிட்டு பறந்தன. அப்போ அவன் காதுக்கு ஒரு வலி கலந்த சத்தம் கேக்குதே, அது என்ன சத்தம்? ராமு அச்சத்தோட சொன்னான். அவன் அந்த சத்தத்தைக் கண்டு பின் தொடர்ந்து போனான். அங்கே ஒரு சின்ன மான் குளம் பக்கத்தில பானைக்குள் சிக்கிச்சு கிடந்தது. கால் காயமா ரத்தம் வருது. கண்களில் பயம் நிறைந்தது. ராமுவின் மனசு உடைஞ்சது. யோசிக்காமலே அவன் குளத்துக்குள் குதிச்சு மானைக் கையில் தூக்கி எடுத்தான். அன்போட அதை அணைத்துக் கொண்டான். காயத்துக்கு இலை மருந்து வைத்து துணியால கட்டினான். பயப்படாதே குட்டியா, நீ இனிமே பாதுகாப்பாக இருக்கிறாய் என்று மென்மையா சொன்னான். அந்த நாள் முதல் ராமு அந்த மானை கவனிச்சான். பழம் கொடுத்தான், தண்ணீர் கொடுத்தான், ஹட்டின் வெளியே உட்கார்ந்து பாடிக் காட்டினான். குழந்தைகள் கைத்தட்டி குதூகலமா பார்த்தனர். மான் எழுந்து நிற்க முயற்சி பண்ணி விழுந்தாலும் ராமு சிரிச்சு, நீ முடியும் குட்டியா, முயற்சி செய் என்று ஊக்கமளித்தான். இப்படி பல நாள்கள் கழித்து மான் வலிமையா ஆனது. கண்களில் பயமில்லாமல் நம்பிக்கை தெரிந்தது. ஒரு காலையிலோ அது ஆரோக்கியமா நின்று ராமுவை நீண்ட நேரம் பார்த்தது. அப்புறம் காட்டுக்குள் ஓடிச் சென்று திரும்பிப் பார்த்தது. ராமு கண்ணீர் கலந்த சிரிப்போட, அறம்தான் உண்மையான வாழ்வு. போடா, சுதந்திரமா வாழு என்று சொன்னான். நாட்கள் சென்றது. கிராமத்தில் பண்டிகை வந்தது. பறை, நாட்டுப்புற இசை, பெண்கள் கோலம் போடுவது, சிரிப்பு சத்தம் எல்லா இடமுமே. வறுமையா இருந்தாலும் ராமு மகிழ்ச்சியோட கலந்தான். ஆனா பண்டிகைக்குப் பின் கருணையில்லாத காலம் வந்தது. மழை நின்றது.
வெயில் எரிச்சல் அதிகமா, வயல்கள் பிளந்து வறண்டன. மக்கள் கவலையா. ராமுவின் வீட்டில சாப்பாடு குறைய குறைய வந்தது. மனைவி சோகமாயிருந்தாள். குழந்தைகள் பலவீனமாயிருந்தார்கள். ராமு சிரிக்க முயற்சி பண்ணினான். ஆனா உள்ளுக்குள் அவனும் வருந்தினான். ஒரு நாள் அக்கம் பக்கத்துக்காரர் கதவைத் தட்டி, ராமு, தயவு செய்து கொஞ்சம் அரிசி தாராயா? என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை என்று கேட்டார். ராமுவின் மனைவி கவலையோட, நாமே பட்டினியில இருக்கோம் என்று சொன்னாள். ஆனா ராமு அந்தச் சிறிய பையிலிருந்த அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து அந்த அயலான் கையில் வைத்தான். அவன் அமைதியா சொன்னான், அறம் செய்தால் இறைவன் காப்பாற்றுவான். இன்னும் சில நாட்கள் பட்டினியோடு கழிந்தன. ஒரு இரவு குடும்பம் அமைதியாயிருந்தபோது ஹட்டின் வெளியே சலசலப்பு கேட்டது. குழந்தைகள் பயந்து, அப்பா, யாரோ இருக்காங்க என்று சொன்னார்கள். ராமு ஒரு விளக்கை ஏந்திக் கொண்டு கதவை மெதுவா திறந்தான். அங்கே கதவின் முன் ஒரு கட்டு. அதில பழங்கள், தேன், வறுக்காய் எல்லாம் இருந்தது. ராமுவும் மனைவியும் அதிர்ச்சியோட பார்த்தார்கள். கிராமத்தார் கூட வந்து, யார் இதை விட்டுச் சென்றார் என்று வியந்தனர். அப்போ நிலவொளியில் ஒரு உருவம் தெரிந்தது. அதுதான் அந்த மான். இப்போது வலிமையா, அழகா, பெருமையோடு நின்றது. குழந்தைகள் குதூகலமா, அப்பா, அந்த மான் உனக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறது என்று கத்தினார்கள். ராமுவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் கைகளை இணைத்து கண்ணீரோட நின்றான். மான் அமைதியா நின்று நன்றி சொல்லும் போல பார்வையிட்டது. ஆனா ராமு அந்த பழங்களை தனக்குத்தான் வைத்துக் கொண்டானா? இல்லையே. மறுநாள் காலை கிராமத்தாரையெல்லாம் கூப்பிட்டு பசி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் பகிர்ந்தான். அனைவரும் ராமுவை பார்த்து, உன் மனசுதான் உண்மையான செல்வம் என்று பாராட்டினார்கள். அந்த மாலை சூரியன் பொன்னிறத்தில் மறையும்போது ராமுவின் குடும்பமும் கிராமத்தாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு சிரித்தனர். மான் தனது கடமை முடிந்து மகிழ்ச்சியோடு காட்டுக்குள் பாய்ந்து சென்றது. அதனால் குட்டிகளே, இந்த கதையை மறக்காதீங்க. நம்ம செய்கிற நல்லது எப்போதும் வீணாகாது. நாம் எதைக் கொடுத்தாலும் அது நிச்சயம் ஒரு நாள் நமக்கே திரும்பி வரும். நல்ல மனசோட வாழுங்கள். அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம்.
Like, comment, and subscribe.